கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்முடைய தேவனை துதித்து ஆராதிக்க போகிறோம். அற்புதர் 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 இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர் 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 இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர் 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 இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர் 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 இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். நீங்கள் அற்புத தேவனாக எங்கள் மத்தியிலே இருக்கிறதற்காக நன்றி. உங்கள் அற்புதத்தை நாங்கள் அனுபவிக்க கிருபை செய்யும். நீர் ஒருவரே அற்புதர். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தியானிப்பதற்கு யாத்ரா புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? இன்றைக்கி உலகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய அற்புதங்கள்லாம் நடக்கிறதாக சொல்கிறாங்க. பல அற்புதங்களும் எதை எப்படி எதன் அடிப்படையில் இருக்குன்னா பொய்யான அற்புதங்களாக இருக்கிறது. உங்களை ஏமாற்றுறதுக்கு, மனுஷனை ஏமாத்துறதுக்கு சில மனிதர்கள் தவறான வழியில் சில அற்புதமான காரியங்கள் என்று சொல்லி சில மனுஷர்களை ஏமாற்றுகிற பொய்யான அற்புதங்கள் நடக்கிறது.
கர்த்தர் செய்கிற அற்புதம், தேவன் செய்கிற அற்புதம், கடவுள் செய்கிற அற்புதம் இந்த உலகத்தில் நிரம்பி இருக்கிறது. வானத்தை எடுத்துக்கொண்டால் அது ஒரு அற்புதம்தான், பூமியை எடுத்துக்கொண்டால் அது ஒரு அற்புதம்தான், உங்களையே எடுத்துக்கொண்டா, நம்மையே எடுத்துக்கொண்டால் அது ஒரு அற்புதம் தான். எவ்வளோ அருமையான படைப்பு பாருங்கள். அப்போது அற்புதங்களை செய்கிறவருமாகிய ஆண்டவருக்கு ஒப்பானவங்க யாருமே இல்லை. இப்போ பாருங்களேன், தேவனுடைய அற்புதத்துக்கு நிகராக உலகத்தில் எதுவுமே இல்லைங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா, ஒரு மனுஷன் இந்த பூமியிலேருந்து மரிக்கும்போது அவனுடைய ஜீவனை யாராலும் அடக்கி வைக்க முடிகிறதா? யாராலும் அடக்கி வைக்க முடியாது. விஞ்ஞானிகள் எவ்வளவு தான் மருத்துவங்களை கண்டுபிடிச்சாலும் மனுஷனுடைய உயிரை, பிரிஞ்சு போகிற உயிரை தடுத்து நிறுத்த முடியாது. எவ்வளோ பெரிய அற்புதம்! அது தெய்வத்தால் நடக்கிறது. கடலை பாருங்கள், எவ்வளோ அழகாக ஆண்டவர் படைச்சு அதுக்கு ஒரு அணை கூட கட்டாமல் அழகாக அந்த கடலை பூமியில் ஒரு பகுதியில் ஓரமாக வச்சுருக்கிறார். கொஞ்சம் அந்த கடல் கொந்தளிச்சதுன்னா பூமி இருக்குமா? பூமியினுடைய உலகத்தினுடைய ஸ்தோத்திரம் 3ல் 2 பங்கு கடல் தான் இருக்குது, ஒரு பங்கு தான் நிலப்பரப்பு. அப்படின்னு நம்மளை சுற்றி சூழ நம்ம கடல் தண்ணீருக்கு நடுவில் தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் கடவுள் எவ்வளோ அற்புதமாக அதையெல்லாம் கட்டளையிட்டு வச்சுருக்கிறார் பார்த்தீங்களா? வானம் பாருங்கள், எவ்வளோ பெரிய வானம். இந்த வானத்தையெல்லாம் படைத்தவர் யார்? அப்போ இதுக்கு பின்னால் ஒரு பெரிய அற்புத தேவன் இருக்கிறார். அவ்வளோ பெரிய அற்புதம் செய்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய சின்ன சின்ன அற்புதங்களை அவரால் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுக்கும் எவ்வளோ பெரிய அற்புதம் இந்த நாளில் தேவையோ அவ்வளோ பெரிய அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்போ நீங்கள் கேட்பீங்க, அப்படின்னா எனக்கு ஏன் அற்புதமே நடக்கலை, என் வாழ்க்கையில் நடக்கலை, என் சரீரத்தில் நடக்கலை, என் குடும்பத்தில் நான் ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அது ஏன் நடக்கலை அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குது. சும்மா அற்புதங்கள் நடக்காமல் இருக்காது. ஆண்டவருடைய அற்புதத்தை ஒரு மனுஷன் பார்க்கணும்னா அவன் ஆண்டவரை முதலாவது விசுவாசிக்கணும். அற்புதம் நடந்த பிறகு விசுவாசிக்கிறேங்கிறது விசுவாசம் இல்லை. அற்புதம் நடக்கிறதுக்கு முன்னையே இயேசு எனக்கு அற்புதம் செய்வார், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம் எனக்கு அற்புதம் செய்வார்னு நம்பணும். மத்தேயு சுவிசேஷம் 13:58 படித்து பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. அற்புதம் ஏன் நடக்கலை? அவிசுவாசம். கடவுளை சந்தேகப்படுகிறது, கடவுள் இருக்கிறாரான்னு கேட்குறது, இதெல்லாம் கடவுளால் செய்ய முடியுமா என்றெல்லாம் பேசுகிறது. யோசிச்சு பாருங்கள், நம்ம இன்னைக்கு இருந்து மறைஞ்சு போகிற மனுஷனாலேயே எவ்வளோ பெரிய காரியங்களெல்லாம் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கிறாங்க. அப்படின்னா இந்த தெய்வம் அற்புதம் செய்யாமல் இருப்பாரா?
இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தையும் இந்த தெய்வம் செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் தேவனை விசுவாசித்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு மகிமை. நீங்கள் இந்த நாட்களில் தேவனை நம்பி பாருங்கள், கர்த்தரை விசுவாசித்து பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய அற்புதம் செய்ய ஆண்டவரால் முடியும். அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? அவருக்கு ஈக்குவலாக யாருமே அற்புதம் செய்ய முடியாது. அதனால் அவங்களை இவங்களெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. உயிருள்ள மெய் தெய்வமாகிய நித்திய ராஜாவாகிய இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் விசுவாசித்து பாருங்கள். அவரை மாதிரி அற்புதம் செய்ய எவராலும் முடியாது. நல்ல பிதாவே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இன்றைக்கு பிரமிக்கத்தக்க ஒரு அற்புதத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.